ഗംഗ അതുമുള്ള ഞാൻ പറഞ്ഞില്ലേ അല്ലിക്ക് കല്യാണം ആഭരണം എടുക്കാൻ പോണെന്ന് ഞാനിന്ന് രാവിലെയും പറഞ്ഞിരുന്നാണല്ലോ പിന്നെന്താ ഇപ്പഴൊരു മനം മാറ്റം ഗംഗ ഇപ്പൊ അതെന്താ അല്ലിക്ക് ആഭരണം എടുക്കാൻ ഞാൻ കൂടെ പോയാലേ வேண்டது பரல எந்தா ஞயாலு போகண்டா விட மாட்ட விட மாட்ட அப்ப நீ என்ன இங்கிருந்து எங்கயும் போக விட உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்பவும் என் கண் முன்னாடி வந்து நிற்பேன் இன்னைக்கு துர்காஷ்டமி உன்னை நான் கொன்னு ஓ ரத்தத்தை குடிச்சு